உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
கழுகுகளைப் போல் பலனடைந்து படைந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். கழுகுகளைப் போல் பலனடைந்து பறந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன்.
இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் பலப்பட ஆண்டவர் உங்களை மறுபடியும் அழைக்கிறாரு, கால்ஃபர் பண்றாரு. யாத்திராகமத்துல மூணு நாள்ல மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்றதுக்கு மோசேயை கால்ஃபர் பண்றாரு, கூப்பிடுறாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ பலப்படும்படியாய் உன்னை நான் அழைக்கிறேன், நீ தைரியப்படும்படியாய் உன்னை நான் அழைக்கிறேன். நீ வா மகளே, நீ வா மகனே. நீ பின்மாற்றமா போயிட்ட, அபிஷேகத்துல குன்றி போயிட்ட, மகிமையில குன்றி போயிட்ட, நிறைய பலவீனப்பட்டு சோர்ந்து போய் விட்டாய். சில பிரச்சனைகளை பார்த்து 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 நீ சோர்ந்து போய் விட்டாய். சில பலவீனங்களை பார்த்து அழுதுகிட்டே உட்கார்ந்துட்டீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, மோசேய கர்த்தர் தெரிந்து கொண்டு செயல்படுத்த ஆரம்பிச்சார். அவன் செயல்பட ஆரம்பிச்சோன்னு ஒருத்தனை கொலைய பண்ணிட்டான். பண்ணிட்டு பயந்து போய் ஓடி வந்து விட்டான். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ இன்னைக்கு பலப்படு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, ராகாப்பை துண்டித்ததும் சர்ப்பத்தை வதைத்ததும் நீ அல்லவோ? நீ இல்லப்பா, நீ தான் அதை செஞ்ச. மகளை நீ இல்ல செஞ்ச. ஒரு காலத்துல பலமா பிசாசுகளை துரத்துனேன், ஒரு காலத்துல கர்த்தருக்காக பலமா நின்னேன், ஒரு காலத்துல தைரியமா நின்னேன். ஆண்டவர் உங்களை நம்பித்தான் உங்க தெருவை கொடுத்தாரு, உங்க குடும்பத்தை கொடுத்தாரு, உங்க பிள்ளைகளை கொடுத்தாரு, எல்லாத்தையும் உங்களை நம்பிதான் செஞ்சாரு. ஆனா இன்னைக்கு பலன் இல்லாம சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டீங்களே. என் பிரச்சனையை யாராவது ஜெபம் பண்ணுவாங்களா? என் காரியத்துக்காக யாராவது பேசுவாங்களா? என் காரியத்துக்காக யாராவது தரப்புல நிப்பாங்களா? எனக்காக யாராவது ஜெபம் பண்ணுவாங்களான்னு சொல்லி உன் நிலைமையை மாத்திக்கிட்டிய சகோதரிய சகோதரா. ஒரு காலத்துல நீ எத்தனை பேருக்காக ஜெபம் பண்ணுவ? பக்கத்து வீட்டுக்காக ஜெபம் பண்ணி எவ்வளவு பிரச்சனைகள் இருந்து நீ வெளியே வந்திருக்கிற. பிசாசு பிடித்தவர்களுக்காக ஜெபிச்சு பிசாசுகளை துரத்துனே அல்லவா? உன் சபைக்காக ஜெபிச்சு சபையை தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவுல நீ மாற்றி இருக்கிறிய. நிறைய ஊழியர்களை உருவாக்கி இருக்கீங்களே, நிறைய வாலிபர்களை கர்த்தருக்காக எழுப்பியிருக்கீங்களே. ஆனா இன்றைக்கு ஒடுங்கி போய் ஓடி போய் மோசே போல ஒளிந்து கொண்டது என்ன? இன்னைக்கு ஒரு அபிஷேகம் உங்க மேல கடந்து வருது, ஒரு முட்செடியின் அனுபவம். ஆண்டவர் உங்களை பார்த்து உங்க பேரை சொல்லி கூப்பிடுறாரு, சகோதரியே அப்படின்னு சொல்லி உங்க பேரை சொல்லி கூப்பிடுறாரு. சகோதரா உன் பேரை சொல்லி கூப்பிடுறாரு. மோசே மோசே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கூப்பிட்டாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து ஆண்டவர் கூப்பிடுறாரு, நீ வா மகளே, நீ வா மகனே, நீ வா என்னிடத்துல வா, அந்த மகிமையை மறுபடியும் வாங்கிக்கோ. இஸ்ரவேல் ஜனங்களை நீ தான் நடத்தணும். உன் குடும்பத்தை, உன் பிள்ளைகளை, நீ வேலை பார்க்குற இடத்துல நீ விட்டு வந்த காரியத்தை, நீ விட்டு வந்த சபையை, நீ விட்டு வந்த நிறைய ஆவிக்குரிய பிள்ளைகளை நீ கண்டும் காணாமல் ஏதோ பிரச்சனையில வெளியே வந்துட்டியே. சில சூழ்நிலைகள்ல நடத்தாம, சில கூட்டங்களையும் சில காரியங்களையும் நன்மையான காரியங்கள் நடத்தாம நீ நின்று ஓடி வந்துட்டியே. அதன் மூலமா எவ்வளவு பாதிப்பு தெரியுமா? எத்தனை பேர் ஒருவேளை நடத்தப்பட முடியாம, ஆண்டவருக்குள்ள வழி நடத்த முடியாம நடுத்தருல நிக்கிற மாதிரி நிக்கிறாங்களே, கைவிடப்பட்ட ஆடுகளா இருக்கிறாங்களே. ஆண்டவர் உன்னை அழைக்கிறாரு சகோதரி, இன்னைக்கு நீ பலப்படு, உன்னை கூப்பிடுறாரு, மகளே நீ மறுபடியும் எழும்பி வா, எனக்காக முழங்கால நின்னு என்னை நோக்கி கதறி அழுது ஜெபி. மோசே மோசே என்று கூப்பிட்டார். ஆண்டவர் இன்னைக்கு சிலுவையிலிருந்து உன்னை கூப்பிடுறாரு, மகளே மகனே, உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? நீங்க பலப்படணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. அவர் உங்களுக்காக ஜீவனையே கொடுத்துட்டாருங்க. அவர் உங்களுக்காக எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. நீங்க அவருக்காக என்ன செஞ்சீங்க? நீங்க இன்னைக்கு வரைக்கும் அவருக்காக எங்க ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? உலகம், வேலை, பணம், பொருள், குடும்பம், அந்தஸ்து, ஆஸ்தி, சொத்துன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கீங்களா?
நான் நான் எனக்கு சேர்க்கணும், என் பிள்ளைக்கு சேர்க்கணும், நான் வாழணும் ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லைன்னா ஆண்டவருக்காக வைராக்கியம் ஏதாவது செய்யணும், ஆண்டவர் மேல அந்த அபிஷேகத்தின் வல்லமை என் மேல இறங்கணும், ஆண்டவர் மறுபடியும் எழுப்பி மோசேயை போல யோசுவா போல பலமா பயன்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? தட்டி எழுப்புறாருங்க. நீ எழுப்பு, மோசே மோசேன்னு கூப்பிடுகிற தேவன் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார், புது பலப்படும்படியாய், அவருக்குள் தைரியப்படும்படியாய். தொடர்ந்து நாளை தினமும் இதே போல இன்னொரு ஒரு மகிமையின் வார்த்தையை பலப்படுவதற்கு ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். தொடர்ந்து கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.